அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டிலையே சூப்பராக டேஸ்டியாக ஐஸ்கிரீம் பண்ணலாமா? அரை லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. பால் நல்லா கொதித்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கலக்கி அதோடு சேர்த்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரையும் தண்ணியில் சேர்ந்து கலந்துட்டு அதோட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பால் சீக்கிரத்தில் கட்டியாகும். ஃபர்ஸ்ட்டு அறுபது கிராம் சீனியை அதோடு சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கோங்க. கடைசியாக சீனி பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து ஓரளவு கட்டி பதத்தில் வரும். அது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸ்பூனில் எடுத்தோடனே டக்குன்னு விழுகாமல் அதில் கொஞ்சம் ஆடை மாதிரி படியும். அதுதான் அதோட கன்சிஸ்டன்சி.
முக்கியமான மேட்டர், அதை கலந்து விட மறந்துடாதீங்க. கிண்டிக்கிட்டே இருக்கணும் கை விடாமல், இல்லைன்னா அடி பிடிச்சிரும் பாலுங்கிறதுனால. அப்புறமா வந்து கருகுன ஸ்மெல் வந்துடும்.
நான் கண்ணாடி பாட்டிலில் சேர்த்துருக்கேன். நீங்கள் பிளாஸ்டிக்லனா சூடோடு சேர்க்காதீங்க, நல்லா வடித்து விட்டு சேர்த்துக்கோங்க. அதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா ஐஸ்கிரீம்ங்கிறதுனால நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறோம். இல்லை வேறு ஏதாவது எசன்ஸ் இருந்ததுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுதான் ஃப்ரிட்ஜில் அஞ்சு மணி நேரம் வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஐஸ்கிரீம் ரெடி ஆயிரும். ஆனால் அது கொஞ்சம் கிறிஸ்டல் பதத்தில் தான் இருக்கும். அதை எடுத்து நம்ம டீ ஆனதும் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ரெண்டு மூணு தடவை மிக்சியில் அடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் நல்ல ஸ்மூத்தான டெக்ஸ்சருக்கு வரும். சாப்பிட்லாம், சும்மா அழகுக்காக கார்னிஷிங் பண்ணிக்கலாம் நட்ஸை தூவி. ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாமல் வெறும் பாலில் செஞ்ச ஐஸ்கிரீம் தயாராகிடுச்சு. கண்டென்ஸ்டு மில்க் இருந்துச்சுன்னா அதையும் கலந்துட்டுருக்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் thanks. நம்ம சேனல் Happytube-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.